அண்ணன் edapadiyar அவர்கள் எங்கு சென்றாலும் அந்தந்த பகுதியிலே இருக்கிற பிரச்சனைகளை வலியுறுத்தி மக்கள் மத்தியிலே எடுத்து சொல்லி அரசின் கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்று உத்தரவிட்டு அதன் அடிப்படையிலே அனகாபுத்தூரிலே இருக்கிற பிரச்சனைகளை இங்கே எடுத்து சொல்லி அதன் மூலம் இங்கே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அண்ணன் தன்சிங் அவர்கள் இங்கே பேசுகிற போது சொன்னார், யாரையுமே கா பார்க்க முடியல, யாரையுமே பார்க்க முடியல அப்படின்னு சொன்னார். எல்லாம் எப்படி பார்க்க முடியும்? எல்லாம் அவன் காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா மண் எங்கே கொட்டியிருக்கு, செங்கல் எங்கே கொட்டியிருக்குது, எங்கே கட்டடம் கட்டுறான், எங்கே அங்கே போய் காசு வாங்கலாமா, அது எவ்வளோ வாங்கலாம், ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ வாங்கலாம். எவனோ சம்பாதிச்சு வச்சிருக்கிற சொத்துக்கு இவன் ஸ்கொயர் ஃபீட்டு கணக்கு போடுறான். யாரோ யாருக்கோ பிறந்த பிள்ளைக்கு இவன் சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கிறான். இன்னைக்கு அப்படிதான் இருக்கு திமுக ஆட்சி. நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு செய்தியை சொல்றேன், எனக்கு தெரிஞ்ச செய்தி. அதாவது இன்னைக்கு திமுக ஆட்சியில அடாவடி, அத்தனை அராஜகம், அத்தனை அராஜகம் எல்லாம் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்லேருந்து மந்திரியிலிருந்து கவுன்சிலர் வரைக்கும் இது வரைக்கும் திமுக ஆட்சியில திமுக சேர்மன் மேல, மேயர் மேல திமுக உறுப்பினர்களை நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அதன் மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று சொன்னால் அகில உலக வரலாற்றிலேயே அது ஒரே கட்சி திமுக தான், திமுக தான். இன்றைக்கு மேயர் தவறு செய்திருக்கிறார், மேயர் தப்பு பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி தீர்மானம், நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தது யாருன்னா திமுக மேயரை கண்டிச்சு திமுக உறுப்பினர்கள் கொண்டு வந்தது தான். இல்லைன்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் நீங்க பத்திரிகையில பார்த்த செய்தி தான். இதெல்லாம் அனகாபுத்தூர் பம்மல் ரோடா? இது இது ரோடா? தாய்மார்களை பார்த்து நான் ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன், யாராவது பிள்ளைத்தாச்சி வீட்டில் உங்கள் தெருவில் இருந்தாங்கன்னா தயவு செய்து பல்லாவரம் ஆஸ்பத்திரிக்கு போகும்போது ஆட்டோவில் கூட்டிகிட்டு போங்க. தயவு செய்து வேற எதுலையும் கூட்டிகிட்டு போயிடாதீங்க. போனீங்கன்னா உங்களுக்கு செலவு இருக்காது, செலவே இருக்காது. ஆட்டோவில் நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்கன்னா பல்லாவரம் போய் சேர்றதுக்கு முன்னாடி அனகாபுத்தூர் பம்மல் கூட ஈஸி டெலிவரி ஆகிடும். Easy delivery. இதை ரோடா இது? நாங்கள் வந்து இதே ரோட்டில் இருபது வருஷமாக பயணிச்சுட்டு இருக்கிறோம். இருபது வருஷமா இதே ரோடில் டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். பொதுக்கூட்டங்களுக்கு வர்றோம், ஆர்ப்பாட்டத்துக்கு வர்றோம், கட்சி தொண்டர்கள் நல்ல நிகழ்ச்சிகளுக்கு வந்துட்டு இருக்கிறோம். இந்த ரோடை எங்கள் அம்மா ஆட்சியில் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க. இன்னைக்கு திமுக ஆட்சியில் இந்த ரோடு எப்படி இருக்குன்னு பாருங்க. திமுக ஆட்சியில பல்லாவரத்திலிருந்து அங்கே பல்லாவரம் ரோட்ல இருந்து அந்த ஹூஸ் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா இங்கே அழகாபுத்தூர் முனை வரைக்கும். நான் கேட்குறேன், இந்த ரோட்டில் எவனுமே நீங்கள் திமுக காரன் போகிறதே இல்லையா? ஏன்னா உங்களுக்கு நெஞ்சு சுடாது, குற்ற உணர்ச்சி வராது? ஏன்னா கதவை இறக்கி பார்த்துட்டு போங்கடா, காரி துப்புவாங்க ஜனங்க, காரி துப்புவாங்க. இந்த குன்றத்தூர்ல இருக்கான ஒரு மந்திரி கத்திரிக்காய்க்கு கால் முளைச்ச மாதிரி அவன் போயிருக்கான்ல இந்த ரோட்ல, இந்த ரோட்ல போயிருக்கான்ல, பார்த்தான்ல. ஏன்னா மந்திரிக்க மந்திரியா இருந்து மந்திரியா இருந்து எத்தனை வருஷம் இந்த ரோட்ல ஆயிரத்தெட்டு தடவை போயிருக்கிய, இந்த ரோடு இருக்க லட்சணத்தை பார்க்கலையா? உனக்கு அப்ப கூட உன் மனச்சாட்சி உறுத்தலையா? ஏன்னா ரோடு இப்படி கிடக்கு. நாங்கெல்லாம் மந்திரியா இருக்கும்போது, சின்னையா மந்திரியா இருக்கும்போதெல்லாம் தன்சிங் என்ன எங்களை விடவே மாட்டாரு. அங்க ரோடு சரியில்லை, நாங்களே கூட திட்டுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ரெஸ்ட் கொடுங்கன்னு. அவர் விட மாட்டார். அங்க கோயில் இந்த அப்படி கூட்டிட்டு போனா தாக்கா லோக்கல் பிரச்சனை உனக்கு தெரியும் பாரு அவரு. அப்படி நீ வந்து பார்த்தேனா தான் உனக்கு லோக்கல் பிரச்சனை தெரியும், இல்லைன்னா தெரியாதுன்னு சொல்லுவார். ஏன் இதை சொல்ல வர்றேன்னா, அதாவது அம்மா ஆட்சியில மக்களையே பார்த்துட்டு இருந்தோம், மக்கள் பிரச்சனைகளை பார்த்துட்டு இருந்தோம். இப்போ எல்லாம் போறவன் திமுகவில் போற எல்லாம் கட்டிங் மேட்ரு தான், எல்லாம் கட்டிங் மிஷின் கையில வச்சுக்கிட்டு எல்லாம் கட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. யாரோ சொத்துக்கு ஒருத்தன் போயிருக்கிறான் ரோட்ல, ஒருத்தன் போய் ஒரு வார பத்திரிகையில் படித்த ஞாபகம் எனக்கு, ஒருத்தர் ரோட்டில் போயிருக்கார், அழகான இடம், ஒருத்தர் ரியல் எஸ்டேட் இடம் போட்டிருக்கான், பிளாட் போட்டிருக்கான். போனவன் திமுக காரன், திமுக காரனோட ஒரு அதிகாரி பார்த்துருக்கான். பார்த்த உடனேயே இந்த பிளானிங் எல்லாம் நிறுத்து, சூப்பரான இடம், இதில் பத்து பிளாட் எனக்கு வேணும்னு கேட்டிருக்கான். யார் வீட்டு சொத்துக்கு யார் உரிமை கொண்டாடுறது? நான் கேட்க விரும்புகிறேன். அவர் பெயர் சொல்லப்படாத ஒருத்தர் பேட்டி கொடுத்துருக்கிறாரு, என் பேரை போட்டுறாதீங்க, இல்லைன்னா இவனுங்களால எனக்கு ஆபத்துன்னு. பாதாள சாக்கடையே நீங்க சரி பண்ண முடியல, ரோடை சரி பண்ண முடியல, மின்சாரம் ஏறி போச்சு, விலை ஏறி போச்சு. தாய்மார்கள்லாம் இங்க இருக்கிறீங்க, உங்க மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க, உங்க மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க. ரெண்டு வருஷமா துவர பருப்பு வந்திருக்கா? ரெண்டு மாசமா துவர பருப்பு வந்திருக்கா? துவர பருப்பு இருக்கா? இல்ல. திமுக ஆட்சியில, எங்க அம்மா ஆட்சியில துவரம் பருப்பு அப்படி போட்ட உடனே ஒரே விசில்ல வந்துடும் துவரம் பருப்பு. அப்படி துவரம் பருப்பு கொடுத்தாங்க. சண்டாள பாவிங்களா, ஏழை மக்களுக்கு துவரம் பருப்பு எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட இருநூறு ரூபாய்க்கு நெருக்கத்தில் இருக்கு துவரம் பருப்பு. கடைக்கு கடை அஞ்சு ரூபா கூடும் வித்தியாசம். ஆனா துவரம் பருப்பை ரேஷன் கடையில வாங்கிதான் சாம்பார் வைக்கணும்ன்ற நிலையில தாய்மார்கள் இருக்காங்க. நான் கேட்க விரும்புறேன், அந்த துவரம் பருப்பை கொடுத்துருக்கீங்களா? நேற்றுக்கு உணவு மந்திரி ஒரு அறிக்கை விடுறாரு, அடுத்த மாதம் துவரம் பருப்பு கிடைக்கும் அவர் சொல்லியிருக்காரு. அடுத்த மாதம். ஏட்டா அடுத்த மாதம் துவரம் பருப்பு கிடைக்கிற வரைக்கும் யாரும் சாம்பாரே வைக்க வைக்கக்கூடாதா? யாரும் சாம்பார் சாப்பிடக்கூடாதா? எங்கிருந்து சாப்பிடுவாங்க? எப்படி சாப்பிடுவாங்க? நான் கேட்க விரும்புறேன், ஒரு அரசாங்கத்தில் துவரம் பருப்பு கொடுக்கறதுன்றது ரொட்டீன்.
ரொட்டீன். இது தொடர்ந்து செய்து கொண்டு வருகிற திட்டம். இந்த திட்டத்தை அதை ஒழுங்கா உங்களோட செயல்படுத்தி பருப்பை கொடுக்க முடியல உங்களால. ஏட்டா நீங்களும் ரோட்ல மானஸ்தன்னு நடந்து போறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? திடீர்னு ஒரு நாள் போனாரு பொம்மை முதலமைச்சர் மு க ஸ்டாலின். எங்க போனாரு? அம்மா உணவகத்துக்கு. அது வரைக்கும் போகல அவரு, அது வரைக்கும் பட்டியா இருந்திருப்பாரு. அதுக்கு அதனால அம்மா உணவகத்துக்கு சாப்பிடலான்னு போயிருக்கிறாரு. போய் பார்த்தா அங்க பாத்திரம் இல்லை, அரிசி இல்லை, சப்பாத்தி இல்லை, கரண்ட் இல்லை, அங்க சம்பளம் இல்லை, எல்லாமே இல்லைன்னு முதலமைச்சர் சொல்லிட்டாங்க. அப்பத்தான் அவருக்கு அறிவே வந்திருக்கு, அப்பத்தான் ஞானோதயம் பிறந்திருக்கு. அதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு வருஷமா எங்கள் அண்ணன் edapadiyar அறிக்கை விட்டுக்கிட்டே இருந்தாரு. அம்மா உணவகத்தில் சரியான பொருட்கள் இல்லை, சரியான பாத்திரம் இல்லை, சரியா சம்பளம் இல்லை, சரியா நீங்க நடத்தல, மூடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லியும் நீங்க கேட்கல. ஆனா இவர் இப்பத்தான் போன உடனேயே அம்மா உணவகத்துக்கு இப்பத்தான் நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாராம். இனிமேதான் பாத்திரம் வாங்கி, மாவை வாங்கி, அரிசியை வாங்கி, பருப்பை வாங்கி கொடுத்ததுக்கு பிறகுதான் அங்கே சாப்பாடு போட முடியும். அம்மா ஆட்சி காலத்துல அம்மா உணவகத்துல தடையில்லாம உணவு வந்துச்சு. வீட்டில் சமைக்க முடியாத தாய்மார்கள் கூட டப்பாவை எடுத்துட்டு போய் அம்மா உணவகத்தில் குறைந்த விலையில சாப்பாடு வாங்கிட்டு வந்தாங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமா? தாய்மார்கள்லாம் திமுக ஆட்சியில வெக்கமே இல்லாம நீங்க எல்லாம் ரோட்ல நடமாடிட்டு போறீங்களே, நியாயமா? அதை விட பெரிய வேடிக்கை, சட்ட ஒழுங்கு தம்பி ராஜேந்திரன் சொன்னார், தினம் கொலைன்னு, தினம் கொலை, தினம் கழுத்தறுப்பு. ஒரு அம்மா போறாங்க, அறுபது வயசு பாட்டி, பின்னாடி போறான் ரெண்டு பேரு. அவன் போன உடனே அந்த அம்மா நடந்து போயிட்டு இருக்குது. செயினை பாவாது கஷ்டப்பட்டு ஒரு ரூபா ரெண்டு ரூபா சேர்த்து வச்சு ஒரு சங்கிலியை வாங்கி போட்டுருக்குது. அந்த சங்கிலியை அறுத்துக்கிட்டு போயிடுறான். அறுத்துக்கிட்டு போனதுக்கு பிறகு பாட்டி கத்துக்கிட்டே இருக்கு. ஒரு மணி நேரம் கழிச்சு சினிமா போலீஸ் மாதிரி நம்ம தமிழ்நாட்டு போலீஸ் வருது. சினிமாவில் வர போலீஸ் அப்படி தான் வருவாங்க. கொலை நடந்துரும், கொள்ளை நடந்துரும், எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு ஆகா சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கும்பாங்க தமிழ்நாட்டு போலீஸ். இதான் இதுல வேற எங்க அம்மா இருந்தாங்க, மிலிட்ரி மாதிரி வச்சிருந்தாங்க தமிழ்நாட்டு காவல்துறையை. வீரப்பனை எங்களால சுட முடிஞ்சிச்சு. எங்கள் அம்மா வீரப்பனை சுட்டு பொசுக்கிய அதிகாரிகளை வைத்திருந்தார். இன்னைக்கு போலீஸ் அப்படியா இருக்கு? எங்கெல்லாம் கஞ்சா. நான் கேட்கிற போலீஸ் அதிகாரிகளை பார்த்து கேட்கிறேன், நீங்க நினைச்சா கஞ்சாவை ஒழிக்க முடியாதா?
நீங்க நினைச்சா திருடரை பிடிக்க முடியாதா? நீங்க நினைச்சா கொலைகாரனை பிடிக்க முடியாதா? முடியும். உங்களுக்கு தான் தெரியும் எவன் திருட, எவன் பிக் பாக்கெட்டு, எவன் கேடி, எவன் ரவுடின்றது உங்களுக்கு தானப்பா தெரியும். ஏன்னா நீங்க அதிலேயே ஊறிட்டு இருக்கிறவங்க, உங்களுக்கு தெரியும். கொலை நடந்துட்டு இருக்குது எங்க பார்த்தாலும். அரசியல் தலைவர்களை கொலை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சபாநாயகர் சொல்றாரு, இதெல்லாம் ரொம்ப சகஜமப்பா கொலை பண்றது. நான் கேட்க விரும்புறேன், உங்களுக்கு பிடிக்காத யாராவது அரசியல் அதிகாரிகள், அரசு எதிரிகள் போய் உங்களை ஏதாவது தாக்கிவிட்டாங்கன்னா நாங்க சொல்லலாமா? சபாநாயகர் அவர்களே இதெல்லாம் சகஜமப்பான்னு சொல்லலாமா? செத்து போனது யாராக இருந்தாலும் அது ஒரு உயிர் தான். போன உயிர் திரும்ப வராது. மந்திரி ஒருத்தர் ரகுபதி, அண்ணா திமுக இருக்கும்போது எங்க அம்மா இருக்கும்போது பொட்டி பாம்பா உட்காந்துருந்தார் ஒரு மந்திரி. அவர் சொல்றாரு, இதெல்லாம் வந்து ஆணவ கொலை, இதெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியாமலே நடக்குது. ஏன்னா அரசாங்கத்துக்கு கொலை கொலை பண்ண போறவன் இந்த கத்தி எடுத்துட்டு போறேன், இந்த இந்த அரிவாள் எடுத்துட்டு போறேன், இந்த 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 சாக்கு எடுத்துட்டு போறேன், எல்லாத்தையும் அப்படி கட் பண்ணி சாக்கு மூட்டையை கட்ட போறேன், இத்தனை மணிக்கு வேண்டாம் சொல்லிட்டா போவான். நான் கேட்கிறேன், நான் இன்னும் கேட்கிறேன், தமிழ்நாட்டு போலீஸை பார்த்து கேட்கிறேன், போலீஸ் மந்திரியை பார்த்து கேட்கிறேன், ராத்திரி ரவுண்டு போறீங்களே, ராத்திரி ரவுண்டு போறீங்களே, ரெண்டு ரெண்டு பேர் எதுக்கு போறீங்க? திருடனை தப்ப விடுறதுக்கா? திருடனை தப்ப விடுறதுக்கா? நீங்க நினைச்சா எல்லாத்தையும் அடக்க முடியும், ஒடுக்க முடியும். எல்லாத்துக்கும் காரணம் இன்னைக்கு சமூக விரோதிகள் பெருகி இருக்கிறார்கள். இந்த அரசினுடைய மெத்தன போக்கு. நான் தயவு செய்து தாய்மார்களை பணிவோடு கேட்டுக்கொள்வேன், கண்மூடித்தனமாக தயவு செய்து சிந்தித்து பார்க்காமல் தயவு செய்து நல்லா யோசிச்சு பார்த்து வர்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களியுங்கள். உங்க பிள்ளைங்க மானத்தோட உங்க வீட்டுக்கு திரும்பி வரணும்னா, உங்க கணவர் வேலைக்கு போயிருக்கிறவர் நிம்மதியா வரணும்னா, தமிழ்நாட்டில் எல்லாரும் நிலையா நிரந்தரமா நல்லா வாழணும்னா அண்ணன் edapadiyar தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வர வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் ஆதரவை தர வேண்டும், தர வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.